இந்த ரஞ்சிதா, ராஜேஸ்வரி இவங்க எல்லாருமா சேர்ந்துக்கிட்டு நம்ம மல்லியை சும்மா விடுற மாதிரி கிடையாது. அதுலயும் மேலும் மேலும் வந்து போயினா நம்ம மல்லியை டார்ச்சர் பண்ணி இந்த வீட்டை விட்டு விரட்டணும்னு சொல்லிட்டு வந்து நினைச்சது மட்டும் இல்லாம அடுத்ததா திருட்டு பட்டெல்லாம் கட்டி கடைசியில் வந்து போயினா நம்ம மல்லியை ஜெயிலுக்கு அனுப்புறதுக்காக இவ்வளோ பெரிய பிளானை பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இது உண்மையிலேயே வந்து போயினா ரொம்பவே தவறான விஷயம் தான். பட் இருந்தாலும் என்ன பண்றது, அதுக்கு எல்லாத்துக்குமே வந்து போயினா இங்க நம்ம மல்லி இருந்துட்டு ஏதாச்சும் வந்து ஒரு பதிலடி கொடுத்து தான் ஆகணும். பட் இருந்தாலும் வந்து போயினா இந்த இடத்துல நம்ம மல்லியால ஏதாச்சும் சமாளிக்க முடியுதா அப்படின்னு கேட்டா கிடையவே கிடையாது. இங்க அவங்க கட்டியிருக்க பட்டம் வந்து போயினா சாதாரண பட்டம் கிடையாது. ஏதோ வானவில்ல பட, அதாவது வானத்துல பறக்கிற பட்டமா இருந்தா கூட ஏதோ பிடிச்சி வந்து போயினா கட்டி வச்சிடலாம். ஆனா இந்த இடத்துல வந்து போயினா அவங்க இருந்துட்டு நம்ம மல்லி மேல அபாண்டமா பழி போட்டு இப்படி எல்லாம் வந்து போயினா பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது அது மல்லியை வந்து போயினா இந்த வீட்டை விட்டு விரட்டுறதுக்காக மட்டுமா அப்படின்னு கேட்டா கிடையவே கிடையாது. விஜய் வந்து போயினா மல்லி மேல ஏற்கனவே பயங்கரமான கோவத்துல இருக்காரு. இதுல மல்லியோட கேரக்டர் வந்து போயினா ரொம்பவே தப்பா காட்டினா அதுக்கப்புறம் என்னன்னைக்குமே வந்து போயினா விஜய் இருந்துட்டு மல்லி மேல வந்து போயினா ஆசையும் வைக்க மாட்டாங்க. அதே மாதிரி மல்லி பக்கமும் நம்ம விஜய் திரும்பவும் மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி தான் இந்த பிளான் எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்ன பிளான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம திரு திரு திருன்னு வந்து போயினா முழிச்சிட்டு இருக்காரு. ஏன்னா நம்ம மல்லி மேல அந்த அளவுக்கு கோவத்துல இருக்கிறது எல்லாமே ஓகே தான். ஆனா எல்லார் முன்னாடியும் இப்படி அசிங்கப்படுத்துறது, அவமானப்படுத்துறது இது எல்லாமே வந்து போயினா ரொம்ப ரொம்ப தவறான விஷயம் தான் சொல்லணும். சரி, இப்படி எல்லாம் போயிட்டு இருக்கும்போது நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே சரி கொஞ்சம் யோசிச்சு தான் வந்து எல்லாத்தையும் இது பண்ணிட்டு இருக்காங்க. என்னதான் விஜய் அவ்வளோ கழுவி கழுவி ஊற்றிட்டு இருந்தாலும் மல்லி அதை வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக எடுத்துக்கல. ஏன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தேவையும் கிடையாது. சரி, இப்படிலாம் போயிட்டு இருக்கும்போது அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரஞ்சிதா ராஜேஸ்வரி, அதாவது ரஞ்சிதா இருந்துட்டு ராஜேஸ்வரி கிட்ட சொல்றாங்க, என்னால இதெல்லாம் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியல, அந்த மல்லியை வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒன்று பண்ணி ஆகணும், பேசாம நானே கத்தி எடுத்துட்டு போய் வந்து பார்த்தீங்கன்னா மல்லியை குத்தி சாகடிச்சிட்டுமா அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. ஏய் ரஞ்சிதா, உனக்கு என்ன மூளையா கெட்டு போச்சு, நீ அப்படி பண்ணா நீ வந்து பார்த்தீங்கன்னா உன் மாமன் கூட நீ சந்தோஷமா இருக்க முடியுமா? ஆனா நான் சொல்ற மாதிரி பண்ணோன்னு வையேன், இந்த ரஞ்சிதா அதாவது இந்த மல்லி வந்து பார்த்தீங்கன்னா துண்டை காணும் துணியை காணும்னு சொல்லிட்டு வந்து ஓடி போயிடுவா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இந்த இவங்க ராஜேஸ்வரியோட பிளானே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸிக்யூட் பண்றாங்க. நீ என்ன பண்ற, நேரா போ, அதாவது லாக்கர்ல இருக்கிற பணம் நகை இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டியை போட்டு உன் ரூம்ல வச்சுக்கிறியோ இல்லை உன் அம்மாவுக்கு அமுச்சு வைக்கிறியோ அதெல்லாம் உன்னோட விருப்பம், ஆனா அது எல்லாத்தையுமே ஆட்டியை போடு, அதை ஆட்டியை போட்டது மல்லி தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணணும். அதே மாதிரி மல்லியோட பேக்லையும் அவங்க பெரியம்மாவோட பேக்லையும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பணத்தையும் நகைத்தையும் நகையும் போட்டு வச்சேன்னு வையேன், அதுக்கப்புறம் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தான் திருந்தாங்கன்னு நினைப்பாங்க. அடுத்ததான் என்ன, அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலுக்கு கூட்டிட்டு போயிடுவாங்க. நம்ம நினைச்சதும் எல்லாமே ஓரளவுக்கு பர்ஃபெக்டா நடக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. இப்போ இவங்க நினைச்சது எல்லாமே நடக்கிறது மட்டும் இல்லாம போலீஸை வர வச்சு நம்ம மல்லியோட க கையில வந்து பார்த்தீங்கன்னா விலங்க மாட்ட வச்சு எவ்வளோ பெரிய சீனை வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கிரியேட் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஏன்னா இவங்களுக்கு தேவை நம்ம மல்லியை நம்ம விஜய் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலமா பார்க்கணும். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மல்லியை பத்தி யோசிச்சாலே ச்சே அவ அப்படியா இப்படியா அப்படின்ற மாதிரி தான் நினைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லி தான் இவ்வளோ பெரிய ஏற்பாடுகளை செஞ்சிருக்காங்க. இங்க இந்த இவங்க நினைச்ச மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி இவங்களோட வலையில சிக்கிருவாங்களா என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.